நற்றோழன். மகா சுவாமிகள் தன்னை தரிசிக்க வந்த தனிகர் ஒருவரிடம் சம்பாஷிக்கும் பொழுது பின்வருமாறு கூறலானார். நடக்க பலமற்று ஒரு மனிதன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். இன்னொருவன் பலசாலியாக இருந்து தன்னை வழிகாட்டி அழைத்துப் போவான் என்று தெரிந்தால் அவனுக்கு சந்தோஷமாயிருக்காதா? தான் கடுமையான வியாதியினால் பீடிக்கப்பட்டவனாக இருக்கும் பொழுது தன்னை கவனித்து பிரியமாய் வைத்தியம் செய்யக்கூடிய ஒரு வைத்தியர் சமீபத்தில் இருக்கிறார் என்று தெரிந்தால் கொஞ்சம் ஆறுதல் ஏற்படாதா? தாரித்ரயத்தினால் மிகவும் வருந்திக் கொண்டிருக்கிற சமயத்தில் தன் வறுமையை தீர்த்து கொடுக்கக்கூடிய ஓர் அன்புள்ள பணக்கார பந்து சமீபத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டால் சிரமம் கொஞ்சம் குறைவுபடாதா? தனிகர் கூறினார், வாஸ்தவம்தான். மகா சுவாமிகள் கேட்டார், நம் ஆயுட்காலத்தில் பிரதிக்ஷணமும் வியாதி தாரித்ரயம் முதலான கணக்கிட முடியாத துக்க காரணங்கள் சம்பவித்துக் கொண்டே இருக்கின்றன. அப்படி இருக்க அந்த துக்க ஹேத்துக்களை நிவிருத்தி செய்து கேட்கும் பொழுது ஆறுதலை கொடுக்கக்கூடியவனாக ஒருவன் சமீபத்தில் இருப்பதாக தெரிந்து உணர்ந்தால் நமக்கு சந்தோஷமாயிராதா? தனிகர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், நாம் வியாதியினால் பீடிக்கப்படும் பொழுது நம்மை போல் வியாதியுள்ள வேறொருவனையும் தரித்திரனாயிருக்கும் பொழுது இன்னொரு தரித்திரனையும் நினைத்தால் என்ன பிரயோஜனம்? தனிக்கர் கூறினார், இல்லைதான். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், பலசாலியாய் அரோகமாய் இருப்பவனையோ பணக்காரனையோ நினைப்பதுதான் உச்சிதமாகும். வியாதி தாரித்ரயம் இவைகளுடன் நம் சிரமம் நின்று விடுகிறதில்லை. ஒவ்வொரு சிரமத்திலும் அந்த சிரமத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு சிநேகிதர் இருக்கிறார் என்று தெரிந்தால் ஆறுதல் உண்டாகும். தனிக்கர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கூறினார், ஆகையால் நமக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களுக்கு எல்லாம் தக்கபடி அந்தந்த சிரமங்களில் இல்லாத மனுஷ்யர்களை தெரிந்து கொள்ள வேண்டும். தனிகர் கேட்டார், அது எப்படி முடியும்? நம் சிரமங்கள்தான் அனந்தமாயிருக்கின்றனவே. மகா சுவாமிகள் கேட்டார், வாஸ்தவம். ஆகையால் ஒருவித சிரமத்திற்கும் உட்படாத ஒருவன் கிடைத்துவிட்டால் நமக்கு போதுமல்லவா? தனிகர் கூறினார், வாஸ்தவம். ஆனால் அப்படி யார் எங்கே அகப்படுகிறார்கள்? மகா சுவாமிகள் கேட்டார், இந்த லோகத்தில் மரணம் ஒரு சிரமம்தானே? அப்படியே ஜனனமும் சிரமம்தானே? தனிகர் கூறினார், வாஸ்தவமே. மற்ற சிரமங்களுக்கெல்லாம் இதுவே மூல காரணமாய் இருக்கிறது. மகா சுவாமிகள் மேலும் கேட்டார்.
ஆகையால் ஜனனத்திற்காகவாவது மரணத்திற்காகவாவது தான் உட்படாமல் இருந்து கொண்டு நம்மையும் இந்த சிரமங்களிலிருந்து விடுவிக்கக் கூடியவராக ஒரு சிநேகிதர் அகப்பட்டால் நன்றாயிருக்குமல்லவா? தனிகர் கூறினார், யுக்திக்கு சரிதான். மகா சுவாமிகள் விளக்கினார், நாம் சாதாரணமாக சிரம நிவிருத்தியை மாத்திரம்தான் அபேட்சிக்கிறோம் என்பதில்லை. நம் மனோரதங்களும் பூர்த்தியாக வேண்டும் என்று நினைக்கிறோம். அம்மனோரதங்களோ கணக்கில் அடங்காதவைகள். ஆகையால் நம் மனோரதங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சிநேகிதரும் வேண்டியிருக்கிறது. நம்முடைய ஆசைகள் எண்ணிக்கையில் அடங்காமல் இருப்பதுடன் எல்லையற்றும் இருக்கின்றன. எவ்வளவு பணக்காரனாய் இருக்கும் பந்துவும் நம் ஆசைகளை பூர்த்தி செய்து கொடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவனுக்கு மனம் இருந்த போதிலும் அதிசீக்கிரம் அவன் சொத்தே காலியாகிவிடும். ஆகையால் நம் சிநேகிதருக்கு அக்ஷயமான சொத்தும் இருக்க வேண்டும். கணக்குப்படி உங்கள் சிநேகிதர் பெரிய பணக்காரராகவே இருந்தாலும் உங்களுக்கு அவசியம் ஏற்படும் பொழுது அவர் கைவசம் ரொக்கம் இல்லையானால் உங்களுக்கு உதவ முடியாது. ஆகையால் பணம் ஏராளமாய் இருந்தால் மாத்திரம் போதாது. எப்பொழுதும் அப்பணம் அவருடன் கூடவே இருக்க வேண்டும். தன்னுடைய கஜான்ஜி வரவேண்டும் என்றிருந்தாலும் இரும்பு பெட்டியின் சாவி தவறியிருந்தாலும் உடனே உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. அப்படி ஒரு சிநேகிதர் மதுரையில் இருந்தால் நீங்கள் அவரை கூடவே அழைத்து போனாலொழிய அவர் உங்களுக்கு மைசூரில் உதவ மாட்டார். நீங்கள் அழைத்து போகிற சிரமம் கூட இல்லாமல் உங்களுக்கு வேண்டிய இடத்திலெல்லாம் அவர் இருக்கக்கூடியவராய் இருந்தால் மிகவும் சௌகரியமில்லையா? இவ்விதமாகவே ஆலோசனை செய்து கொண்டு போனால் உங்களுக்கு உதவி செய்ய எப்பொழுதும் சித்தராய் உங்கள் கூடவே எங்கும் இருக்கக்கூடியவராய் உங்களுக்காக எதையும் செய்யக்கூடியவராய் எதையும் அறிந்தவராய் தான் எவ்வித சிரமமும் அற்றவராய் உங்களுடைய அபேட்சைகளை பூர்த்தி செய்யவும் குறைகளை நீக்கவும் மனமும் சக்தியும் வாய்ந்தவராய் ஒரு சிநேகிதர் இருக்கிறார் என்று பாவனை உங்களுக்கு இருந்தால் மிக்க ஆறுதல் இருந்துதானே தீரும். தனிகர் கூறினார், இப்படிப்பட்ட ஒரு சிநேகிதரை வெறும் மனோராஜ்யத்தில்தான் காணலாம். மகா சுவாமிகள் கூறினார், இருக்கட்டுமே, வாஸ்தவமாகவோ தவறுதலாகவோ இப்படி ஒரு சிநேகிதர் இருக்கிறார் என்று நினைத்தால் ஆறுதல் இருக்கிறதென்பது வாஸ்தவமல்லவா? நம் சிநேகிதரிடம் இருக்க வேண்டியதாக நாம் தீர்மானித்திருக்கிற குணங்களை கவனிக்கும் பொழுது அவருக்கு சர்வ வியாபித்வம், சர்வ சக்தத்துவம், சர்வஜ்ஞத்துவம் முதலானவைகள் எல்லாம் வேண்டுமென்று ஏற்படுகிறது.
நம்முடைய குறுகின புத்தியினால் மனோராஜ்யத்தைத் தவிர வேறு வழியில் இப்பேற்பட்ட சிநேகிதரை ஊகித்துக் கூட பார்க்க முடியாது. அப்படியிருக்க அவ்வித சிநேகிதரை சாட்சாத்கரிப்பது எப்படி சாத்தியமாகும்? ஆகையால் நம்மிடம் மிகவும் அக்கறை கொண்டவராகவும் தெரிந்ததாக சொல்லிக் கொள்கிறவராகவும் நாம் விசுவாசம் வைக்கக் கூடியவராகவும் ஒருவர் வந்து மேலே சொல்லியபடி ஒரு சிநேகிதர் இருக்கிறார் என்று உறுதி சொல்லும் விஷயத்தில் நாம் அவரிடம் மிகவும் நன்றி பாராட்ட வேண்டியது உண்டு. நம் புத்தி பரிச்சின்னமாய் இருக்கிற காரணத்தினாலேயே அவர் சொல்லும் விஷயம் வாஸ்தவம் இல்லை என்று ருஜுபடுத்தவும் நம்மால் முடியாது. இவ்விதம் நமக்கு சொல்லும் ஆப்தரிடத்தில் நமக்குள்ள நம்பிக்கையை தளரச் செய்ய எவ்வித காரணமும் இல்லை. ஆகையால் சர்வசக்தராக ஒரு சிநேகிதர் இருக்கவே இருக்கிறார் என்கின்ற எண்ணத்தை கெடுக்கவும் முடியாது. அப்படி ஒரு சிநேகிதர் எல்லாம் அறிந்தவராக சகல வல்லமையும் வாய்ந்தவராக இருந்து காலம் வந்த பொழுது நம்முடைய சகலவித துக்கத்தையும் விலக்க சித்தமாயிருக்கிறார் என்கின்ற நம்பிக்கை ஒருவனுக்கு திருடமாயிருந்தாலும், முதலில் இல்லாமலிருந்து பின்னால் அவ்வித நம்பிக்கையை சம்பாதித்து கொண்டாலும் அவனுக்கு அதைரியம் ஏற்பட இடமேது? தான் நினைக்கிறபடி உடனே துக்கம் விலகாமல் போனாலும் கூட ஒரு கால் அந்த சர்வஜரான சிநேகிதரின் தீர்மானத்தில் இத்தருணத்தில் அந்த துக்கமேதான் ஸ்ரேயஸ்கரம் என்றிருக்கலாம் என்று சமாதானம் செய்து கொள்வான். ஆகையால் ஈஸ்வரன் என்று நாங்கள் சொல்கிற அவ்விதமான ஒரு சிநேகிதர் இருக்கிறார் என்று ருஜுபடுத்த முடியுமா, நேரில் காட்ட முடியுமா என்ற கேள்விகளை தூர வைத்து விட்டாலும் கூட அப்படி ஒருவர் இருக்கிறார் என்று நம்பினால் அனுபவத்தில் பெரிய அனுகூலம் இருக்கிறது என்பதை ஆக்ஷேபிக்க முடியாது. தனிக்கர் கேட்டார், இருக்கிறார் என்று கூட ருஜுபடுத்த முடியாத ஒருவர் விஷயத்தில் எப்படி நம்பிக்கை ஏற்படும்? மகா சுவாமிகள் மேலும் விளக்கினார். இருக்கிறதாக ருஜுபடுத்தப்பட்ட விஷயங்களை மாத்திரம்தான் நாம் நம்புகிறோம் என்ற நியமம் உண்டா? நம் நம்பிக்கையை அவ்வளவுக்குள் அடக்கிக் கொண்டால் உலகத்தில் ஒரு காரியமும் செய்ய முடியாது. நம்முடன் சம்பந்தப்படுகிறவன் யாராக இருந்தாலும் அவன் வார்த்தையை நம்பித்தான் தீர வேண்டும். ஒரு வீட்டை உத்தேசித்து நீங்கள் தேடிக் கொண்டிருக்கையில் ரஸ்தாவில் நிற்கும் ஒருவன் உங்கள் வேண்டுகோளின் பேரில் உங்களுக்கு வழிகாட்டினால் உடனே அவன் யோக்கியனா, அவன் நன்கு தெரிந்து சொல்கிறானா என்றா விசாரிக்க ஆரம்பிக்கிறீர்கள்? அவன் வார்த்தை தவறுதலாய் இராதென்று உடனே நம்பி அவ்வீட்டிற்கு அவ்வழியே போவீர்கள்.
அங்கு போன பிறகு அது நீங்கள் தேடிய வீடாக இல்லாமல் இருந்தால் அப்புறம் அவன் பேரில் குற்றம் சொல்ல நியாயம் உண்டு. அப்படி அன்னியில் நீங்கள் அவன் வார்த்தையை நம்புவதற்கே நான் சரியாகத்தான் சொன்னேன் என்று அவன் ருஜுப்படுத்தட்டும் என்று ஆரம்பித்தால், அப்படி ருஜுப்படுத்த ஒரு வழிதான் உண்டு. உங்களை கையை பிடித்து அழைத்து கொண்டு அவ்வீட்டில் கொண்டு போய் விட வேண்டும். அதற்கும் நீங்கள் அவன் கூடவே போகத் தயாராயிருக்க வேண்டும். நானும் ஒரு அடி கூட எடுத்து வைக்க மாட்டேன், அவனும் தன் வார்த்தையை ருஜுபடுத்த வேண்டும் என்றால் ஒரு காலும் நடக்காது. அதே மாதிரி ஈஸ்வரன் உண்டென்று நம் பிராச்சீன அறிஞர்கள் சொல்லியிருப்பதை நம்பாமல் இருக்க எவ்வித காரணமும் கிடையாது. அவர்களுடைய வார்த்தையில் திருடமான விஸ்வாசம் வைத்துத்தான் தீர வேண்டும். அவர்கள் சொல்லியபடி நடந்து பார்த்து கடைசியில் அவர்கள் சொன்னது தவறு என்று உங்களுக்கு தெரிந்தால் அப்பொழுது அவர்கள் பேரில் குற்றம் சொல்லலாம். அதுவரை சொல்வது நியாயமாகாது. தனிகர் கேட்டார், அந்த ரிஷிகளும் நம்மை போல் மனுஷ்யர்கள்தானே? நமக்கு தெரியாமல் இருக்க அவர்கள் மாத்திரம் ஈஸ்வரனை பற்றி எப்படி தெரிந்து கொண்டார்கள்? மகா சுவாமிகள் கூறினார், அதற்கு காரணம் அவர்கள் தங்கள் குருக்களிடம் திருடமான விசுவாசம் வைத்து ஈஸ்வரனை அடைய வேண்டியதற்குள்ள உபதேசங்களை பெற்று அதன்படி நடந்து வந்தார்கள் என்பதுதான். தனிகர் மேலும் கேட்டார், இதுவே சமாதானமாயிருந்தால் அந்த குருக்களுக்கு எப்படி தெரிந்தது என்று மேல் கேள்வி வரும். இப்படி கேட்டுக்கொண்டே போனால் முடிவன்னியில் அனவஸ்தையாக அல்லவா ஏற்படும்? மகா சுவாமிகள் கூறினார், இன்னொருவரிடமிருந்து அறிந்து கொள்ள அவசியமன்னியில் தானே தெரிந்தவராக ஓர் ஆதி புருஷனை ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில் அனவஸ்தைதான். தனிகர் கேட்டார், அந்த புருஷன் யார்? மகா சுவாமிகள் விளக்கினார், நம் பழைய சிநேகிதராகிய சர்வஜரான ஈஸ்வரனே. வேதங்கள் அவருடைய மூச்சுக்காற்று. அவைகளே சகல நல்லறிவுக்கும் மூலஸ்தானம். ஆகையால் ஈஸ்வரனிடத்திலும் அவருடைய வாக்கிலும் அவருடைய பக்தர்களிடத்திலும் நம்பிக்கை வையுங்கள். அதிசீக்கிரத்தில் மிகவும் ஆறுதலை காண்பீர்கள். உங்கள் கூடவே அவர் எப்பொழுதும் சித்தமாயிருக்கிறார் என்ற எண்ணமே மிகவும் பெரும் சமாதானத்தை கொடுக்கும். அவருடைய சந்நிதியை உணரவும் ஆரம்பித்து விட்டீர்களேயானால் இதற்கு முன் அனுபவித்திராத ஒரு ஆனந்தம் தோன்றும். எப்படியாவது காலத்தை செலவழிக்க வேண்டியதுதானே என்ற எண்ணம் போகும். அந்த சாந்தி சுகத்தை தேடி அனுபவிப்பதிலேயே காலத்தை நன்கு உபயோகப்படுத்த வேண்டும் என்று தோன்றும். அதிருப்திகரமான எவ்வித தோற்றமும் அப்புறம் தோன்ற இடமிராது. ஆயுட்காலம் பிரயோஜனமற்ற ஒரு வெட்ட வெளி என்ற பாவனை போய்விடும்.